நாம இந்த வீடியோல பார்க்க போற கதை என்னன்னா, abdul kalam அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. abdul kalam அவர்கள் ISROவில் திட்ட இயக்குநராக பணிபுரிந்த காலம். அந்த காலகட்டத்தில் இந்தியா முதல் செயற்கைக்கோளை ராக்கெட் மூலம் வெற்றிகரமாக விண்வெளிக்கு அனுப்பும் கனவு கண்டு கொண்டிருந்தது. இது இந்தியாவின் மிக முக்கியமான மற்றும் சாதனைக்கு முக்கியமான திட்டம். SLV-3 satellite launch vehicle திட்டம். இதை தலைமையில் நின்று இயக்குவது abdul kalam அவர்களது பொறுப்பு. பல மாதங்கள் கடுமையான வேலை, தூக்கமில்லாத நாட்கள், ஆயிரக்கணக்கான தந்திர சோதனைகள், குழுவினர் அனைவரும் உழைத்தனர். அந்த நாள் 1979 ஜூலை மாதம். SLV-3 rocket சோதனை பறப்புக்கு தயாராகிவிட்டது. இந்தியாவின் கண்கள் அனைத்தும் அந்த பாய்ச்சலில் இருந்தது. abdul kalam அவர்கள் இயக்குனராக பறப்பதற்கு அனுமதி வழங்கினர். கௌரிக்குளம் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி மையத்தில் குவியலான எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு வினாடியும் எண்ணப்பட்டன. அந்த கணம் வந்தது. ராக்கெட் பறந்தது. ஆனால் நான்காவது கட்டத்தில் ஏதேயா தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. ராக்கெட் முழுமையாக வட்டப்பாதையில் செல்லாமல் கீழே விழுந்தது. செயற்கைக்கோள் விண்வெளியில் நிலைத்திருக்க முடியாமல் போனது. இந்த முயற்சி தோல்வியடைந்தது. ஊடகங்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லோரும் அதிர்ச்சியில் இருந்தனர். இந்தியா தோல்வி என்ற தலைப்புகள் நாளிதழ்களில் வந்தது. abdul kalam குழுவினரிடம், இதற்கெல்லாம் நான் பொறுப்பு, பத்திரிகையாளர்களுக்கு முன்னால் நான் விளக்கமளிக்கச் செல்ல வேண்டும் என்று கூறினார். அதன் பின்னர் சதீஷ் தவான், அப்போது ISROவின் தலைவர், கலாமிடம் சொன்னார், இல்லை கலாம், இது உன்னுடைய பொறுப்பு இல்லை, இது என் பொறுப்பு. அந்த ஊடக கூட்டத்தில் நான் போய் பேசுவேன். அந்த காலத்தில் பத்திரிகையாளர்கள் கடுமையாக விமர்சித்தனர். சதீஷ் தவான் பத்திரிகையாளர்களின் முன் சென்றார். அவர் கூறினார், இதுவே விஞ்ஞானத்தின் தன்மை. தோல்வி ஒரு படிக்கட்டு மட்டுமே. நாங்கள் காரணங்களை கண்டுபிடித்து தீர்வுகளை உருவாக்குவோம். இன்னும் ஒரு வருடத்தில் வெற்றி காண்போம். அந்த வார்த்தைகள் குழுவினருக்கு பாதுகாப்பும் நம்பிக்கையும் அளித்தன. கலாமுக்கு அது ஒரு பெரிய பாடமாக இருந்தது. ஒரு தலைவர் எப்படி குழுவினரை பாதுகாக்க வேண்டும் என்பதை உணர்த்தியது. அடுத்த வருடம் 1980 ஜூலை மாதம் அதே SLV-3 திட்டம் மாற்றங்களுடன் சோதனைகளுடன் மீண்டும் தயாரானது. அந்த சமயம் ராக்கெட் விண்வெளிக்கு பறந்து செயற்கைக்கோளை வெற்றிகரமாக வட்டப்பாதையில் நிலைநிறுத்தியது. இந்தியா செயற்கைக்கோளை தானாக ஏவிய நாடுகளின் பட்டியலில் இணைந்தது. இப்போது ஊடக கூட்டம் வெற்றிக்காக ஏற்பாடாகியது. இந்த முறை சதீஷ் தவான் கலாமிடம் சொன்னார், இந்த வெற்றியின் நேரத்தில் குழுவின் பெயரால் நீயே ஊடகங்களிடம் பேச வேண்டும். அப்போது கலாம் அவர்கள் உணர்ந்தார், ஒரு உண்மையான தலைவன் தோல்வியின் பொறுப்பை தானே ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் வெற்றியின் புகழை குழுவினருக்கு வழங்குகிறார். abdul kalam அவர்கள் இந்த அனுபவத்தை குறித்து பிற்காலத்தில் எழுதியும் பேசியும் இருந்தார். இது நேத்ருத்வம், பொறுப்பு மற்றும் பெருமை குறித்த மிகப்பெரிய பாடம். அவர்கள் பிறகு எப்போதும் குழுவை முன்னிலைப்படுத்தி பேசினார். இது அவரை அமைதியான, உண்மையான மக்களின் தலைவராக்கியது. இந்த கதையின் நற்செய்தி, ஒரு தலைவன் தோல்வியை தன் மீது ஏற்றுக்கொண்டு குழுவினரை காக்க வேண்டும். வெற்றியை குழுவினருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.